கட்டிட்டோம். மூடிட்டு போன வைடா.
ம் ம் சொல்லுங்க பாப்போம்.
ம் ஃபோனை வையின்ட்ட மரியாதையாக ஃபோனை வச்சுக்கோ, சரியா?
உன் வீட்டுக்கு தான் நான் போகிறேன் சரியா?
நீ போய் என் மேலே கேஸ்,
நீ வாங்கி தின்ன காசுக்கு உன் வீட்டுக்கு தான் நான் கேட்க போகிறேன் சரியா?
நீ போய் கேஸ் கொடுத்துக்கோ என் மேலே, சரியா? நான் கேஸ் பார்த்துக்கிறேன், நீ கேஸ் கொடுத்துரு.
அவ்வளோ ரோசம் போலீஸ்காரனே காரி துப்புறோம் உன் மேலே வெக்க மேலே இருந்தும் போலீஸ்கார ஸ்டேஷன் கேட்டானா கேட்கலையா உங்ககிட்ட?
ஆ சரி பரவாயில்ல, துப்புனா. ஏய் ஏய்
போலீஸ்கார வச்சு உங்ககிட்ட கேட்டானா கேட்கலையா? 2 மாதம் முன்னாடி வாங்கி தின்ன காசு கரெக்ட் உனக்கு வெக்க மேலே சொல்லி கேட்டாங்களா கேட்கலையா?
என்ன கேட்டாங்க? என்ன கேட்டாங்க? யார் கேட்டாங்க? யார் கேட்டா?
மனசாட்சியில் அவர் பேசிகிட்டு இருக்கிற. அப்புறம்
ஏய் யார் கேட்டா?
போலீஸ்காரன் தான் கேட்டான். போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்கிறல, அதுக்கு தான் நான் கேட்குறேன்.
போ கம்ப்ளைண்ட் பண்ணு, நான் அவங்ககிட்ட கேட்டு பேசிக்கிறேன், சரியா?
ரெண்டு மாதம் முன்னாடி அவனே வந்து சொன்னான்ல, வாங்கி தின்ன காசு தான் கட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
யார் வந்து சொன்னா? யார் வந்து சொன்னா?
போலீஸ்காரன் தான் நான் சொல்கிறேன், சொல்லுவா அப்போ.
யார் வந்து சொன்னா?
ஆ
யார் வந்து சொன்னா? யார்கிட்ட சொன்னா? போலீஸ்காரன் வந்து யார்கிட்ட சொன்னா?
இதெல்லாம் ஒரு பொழப்பாம உங்களுக்கு சொல்லுவாப்பா. லோனை வாங்கிட்டு ஊருக்கு போய் ஒளிஞ்சு ஓடி போய் ஒளிஞ்சுக்குவீங்க.
இங்க பாரு,
இங்கே கூப்பிட்டு கேட்டால் இவன் எவனும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
இங்க பாரு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. அடுத்த மாசம் தான் வந்து பணம் கட்ட முடியும், சரியா?
எனக்கெல்லாம் கூப்பிட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. ம் அடுத்த மாதம் கணக்கு கட்ட போனால் உன் வீட்டு கம்பெனி கிடையாது, சௌகரியத்துக்கு எப்போனா கட்டிட்டு போகிறக்கு சரியா?
ஃபோனை வை. ம் சரியா? நீயும் உன் வீட்டு காசு எடுத்து கொடுக்கல.
ம் ஆமாம், நான் கொடுத்தா மட்டும் எனக்கு கொடுக்க என் கம்பெனி காசும் ஏமாற்றிட்டு இருக்கேன்.
நான் கம்பெனிக்கு பதில் சொல்லிக்கிறேன், கம்பெனியில் எனக்கு கேஸ் கொடுக்க சொல்லு. ஏய் இங்க பாரு, கம்பெனியில் நீ கேஸ் கொடுக்க சொல்லு, நான் பார்த்துக்கிறேன், சரியா?
அப்போ நான் கொடுத்தா மட்டும் ஏமாற்ற மாட்டேன் சொல்லுவா பார்ப்போம். ம் என்ன கேஸ் கொடுப்பாங்க கேட்ட கட்டுற 2000 ரூபாய்க்கு என்னத்த கேஸ் கொடுப்பாங்க?
நீ இதை வேற பேசணுங்கிறது இல்லை, சரியா? நீ போ, அதான் நீ போய் குடு, நான் பார்த்துக்கிறேன்ட்டு.
2000 ரூபாய்க்கு என்னத்த கேஸ் கொடுப்பாங்க? ம்
நீ தான் 2000 ரூபாய்க்கு இத்தனை பேர் பேசுறீல, நீ குடு, நான் பார்த்துக்கிறேன்.
ம் இரு, இப்போ தான் உங்கள் வீட்டில் காங்கேயம் அட்ரஸ் கொடுத்தாங்க சரியா? நான் இப்போ அங்கே கிளம்பி வரேன்.
ம் சரி.
இந்த வாரத்தை நீ அங்கே நேரில் வச்சு பேசு என்கிட்ட சரியா?
ஆ சரி. ஆ சரி சரி
நீ வாங்கி தின்ன காசுக்கு அந்த வாரத்தை நேரில் வச்சு பேசு. நான் காங்கேயம் கிளம்பி வரேன்.
சரி போ.
இந்த வாரத்தை என்கிட்ட ஃபோனில் பேசாம நேரில் பேசு சரியா?
சரி வா, சரி வா.
ம் வாங்கி தின்னு கொஞ்சம் மனசாட்சியில் ஊரில் போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிறேன்.
ம் சரி வா.
நீ எல்லாம் வந்து இவ்வளோ ரோசை போட்டு பேசுகிற சொல்லுவா அப்போ. ம் கூட என்னோட 10 பேர்த்து சேர்த்திக்கோ ஏமாத்துறதுக்கு, சீக்கிரம் இழுத்து சாத்திட்டு போயிடலாம்.
இங்க பாரு, நீ ஒன்றும் உன் வீட்டு காசு கொடுக்கலடா, மூடிட்டு வச்சிருன்னு தேவை மாதிரிலாம் பேசுனேன்னு வையே.
ம் ம் என்ன பண்ணுவேன்?
ஆ என்னடா நீ என்னடா பண்ணுவ?
உனக்கு அப்போ ரோசம் வருதா நான் கேட்குறேன்.
டேய் ரோஸ், ஏய் நான் கட்ட முடியாதுடா, என்ன பண்ணுவியோ பண்ணுடா, போடா.
அப்போ உனக்கு ரோசம் வருதா நான் கேட்குறேன். ம் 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 அப்போ உனக்கு ரோசம் வருமா கேட்குறேன்.
ஆ கட்ட முடியாதுடா, என்ன பண்ணுவியோ பண்ணுடா.
ம் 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 இப்போ வரைக்கும் வாடா போனாலும் மரியாதை தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
டேய் என்ன பண்ணுவியோ பண்ணுடா, போடா போடா, என்ன பண்ணுவியோ பண்ணுடா.
நான் எதுக்கு வாடா போகணும்னு பேசுகிறேன்?
நீ என்ன வா போன்னு மரியாதை, நீ எதுக்குடா பேசுற? நீ பேசுனதுக்கு தான் நான் பேசுறேன், சரியா?
ஆ அப்புறம் என்ன? அப்புறம் வாடி பொடின்னு பேசுகிறதா?
ஆ நீ போடா தாயோலி, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் ம் நீ கண்டவழி முண்டை பணம் கட்ட கொடுக்கல ஓடும் தேவடியா?
ஆ ஏய் தொண்டு நாயி, டேய் போய் போடா தாயோலி.
ஆ அடி கண்டாரோலி முண்டை.
அப்படிதான் நான் கட்ட முடியாதுடா என்ன மாட்ட.
ம் அடி கூல கண்டாரோலி உனக்கு கட்டுறக்கு நான் அவ்வளோ இது அடி உனக்கு மயிரே வச்சு நீ ஓடி போய் ஒளிஞ்சுக்கிற அடி தேவடியா முண்டை.
டேய்
ஆ உன் உருவிட்டு கொண்டு உங்ககிட்ட வந்து பணம் கட்ட பணம் கட்டணும்.
டேய்
ம் சொல்லு, இப்போ பேசு. உனக்கு மட்டும் பேச தெரியுமா? எங்களுக்கு பேச தெரியாதா? ஆ
சரிடா இருடா, நான் பேசுறேன் இருடா, வெயிடா வெயிடா, நான் பேசுறேன் இருடா.
ம் உனக்கு மட்டும் பேச தெரியுமா? எங்களுக்கு பேச தெரியாதான்னு கேட்குறேன்.
டேய் பேசுற இருடா, நீ பாருடா, நீ இரு, நீ பாரு, நீ இருக்கியான்னு பாக்குற, இருடா.
சொல்லு அப்போ. ம் உன் வீட்டுக்கு போய் நிற்கிறேன், அங்கே வச்சு நான் பஞ்சாயத்து பண்ணி எவனை வச்சு பேசுகிற பேச்சு.
ஏ போடா. ஆ போடா போடா.
ம் மானங்கட்ட ஜென்மம், பணத்தை வேண்டி ஏமாத்தி திருடி திங்கிற நீ, உனக்கு இவ்வளோ ரோசம் வருதா?
ஆ டேய் நீ போடா, நீ எங்க வேணா போடா தாயோடி, போடா.
எங்கே போகிறது? ம்
கேஸ் குடுறா, நான் பாத்துக்கிறேன். நீ இத்தனை பேசுனதுக்கப்புறம் உனக்கு ஒரு ரூபா நான் கட்ட முடியாதுடா, போடா.
நீ பணம் கட்டாதடி, நான் கேட்க கேட்க நாக்கை புண்டு நீ வந்து பணம் கட்டுவடி.
ஆ ஆ நான் எனத்துக்குடா உனக்கிட்ட வந்து பிடுங்கிட்டு கட்டுறேன்?
ம் நாக்கை பிடுங்கிட்டு வந்து நீ பணம் கட்டுவடி.
வாங்கி தின்னது கட்டியிருக்கேன்டா தாயோடி, மூடி போன வைடா.
ம் நீ கட்டலடி கண்டாரோலி.
ம்.
சரி, நீ கட்டல அந்த மாதிரி தான்.
கட்டிட்டோம், மூடிட்டு போன வைடா.
ம் ம் சொல்லுங்க பாப்போம்.
ம் போனை வையின்ட்ட மரியாதையா போனை வச்சுக்கோ சரியா?
உன் வீட்டுக்கு தான் நான் போகிறேன் சரியா?
நீ போய் என் மேலே கேஸ்,
நீ வாங்கி தின்ன காசுக்கு உன் வீட்டுக்கு தான் நீ கேட்க போகிறேன் சரியா?
நீ போய் கேஸ் கொடுத்துக்கோ என் மேலே சரியா? நான் கேஸ் பார்த்துக்கிறேன், நீ கேஸ் கொடுத்துக்க.
அவ்வளோ ரோசம் போலீஸ்காரனே காரி துப்புறோம் உன் மேலே வெக்கமே இல்லை.
ஆ சரி பரவாயில்ல, துப்புனா ஏய் ஏய் நீ
போலீஸ்கார ஸ்டேஷன் கேட்டானா கேட்கலையா உங்ககிட்ட? போலீஸ்கார வச்சு உங்ககிட்ட கேட்டானா கேட்கலையா?
என்ன கேட்டாங்க?
2 மாதம் முன்னாடி வாங்கி தின்ன காசு கட்ட உனக்கு வெக்கமே இல்லைன்னு சொல்லி கேட்டாங்களா கேட்கலையா?
என்ன கேட்டாங்க? யார் கேட்டாங்க? யார் கேட்டா?
மனசாட்சிலாம் அவர் பேசிகிட்டு இருக்கிற. அப்புறம்
ஏய் யார் கேட்டா?
போலீஸ்காரன் தான் கேட்டான். போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்கிறல, அதுக்கு தான் நான் கேட்குறேன்.
போ கம்ப்ளைண்ட் பண்ணு, நான் அவங்ககிட்ட கேட்டு பேசிக்கிறேன் சரியா?
ரெண்டு மாதம் முன்னாடி அவனே வந்து சொன்னான்ல, வாங்கி தின்ன காசு தான் கட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
யார் வந்து சொன்னா? யார் வந்து சொன்னா?
போலீஸ்காரன் தான் நான் சொல்கிறேன், சொல்லுவா அப்போ.
யார் வந்து சொன்னா?
ஆ
யார் வந்து சொன்னா? யார்கிட்ட சொன்னா? போலீஸ்காரன் வந்து யார்கிட்ட சொன்னா?
இதெல்லாம் ஒரு பொழப்பாம உங்களுக்கு சொல்லுவாப்பா. லோனை வாங்கிட்டு ஊருக்கு போய் ஒளிஞ்சு ஓடி போய் ஒளிஞ்சுக்குவீங்க.
இங்க பாரு,
இங்கே கூப்பிட்டு கேட்டால் இவன் எவனும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
இங்க பாரு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. அடுத்த மாசம் தான் வந்து பணம் கட்ட முடியும் சரியா?
எனக்கெல்லாம் கூப்பிட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. ம் அடுத்த மாதம் கணக்கு கட்ட போன உன் வீட்டு கம்பெனி கிடையாது, சௌகரியத்துக்கு எப்போனா கட்டிட்டு போகிறக்கு சரியா?
போனை வை. ம் சரியா? நீயும் உன் வீட்டு காசு எடுத்து கொடுக்கல.
ம் ஆமாம், நான் கொடுத்தா மட்டும் எனக்கு கொடுத்து என் கம்பெனி காசும் ஏமாற்றிட்டு இருக்கேன்.
நான் கம்பெனிக்கு பதில் சொல்லிக்கிறேன், கம்பெனில எனக்கு கேஸ் கொடுக்க சொல்லு. ஏய் இங்க பாரு, கம்பெனில நீ கேஸ் கொடுக்க சொல்லு, நான் பாத்துக்கிறேன் சரியா?
அப்போ நான் கொடுத்தா மட்டும் ஏமாற்ற மாட்டேன் சொல்லுவா பாப்பா. ம் என்ன கேஸ் கொடுப்பாங்க கேட்ட கட்டுற 2000 ரூபாய்க்கு என்னத்த கேஸ் கொடுப்பாங்க?
நீ இதை வேற பேசணுங்கிறது இல்ல சரியா? நீ போ, அதான் நீ போய் குடு, நான் பாத்துக்கிறேன்ட்டு.
2000 ரூபாய்க்கு என்னத்த கேஸ் கொடுப்பாங்க? ம்
நீ தான் 2000 ரூபாய்க்கு இத்தனை பேர் பேசுறீல, நீ குடு, நான் பாத்துக்கிறேன்.
ம் இரு, இப்போ தான் உங்கள் வீட்டில் காங்கேயம் அட்ரஸ் கொடுத்தாங்க சரியா? நான் இப்போ அங்கே கிளம்பி வரேன்.
ம் சரி.
இந்த வாரத்தை நீ அங்கே நேரில் வச்சு பேசு என்கிட்ட சரியா?
ஆ சரி. ஆ சரி சரி
நீ வாங்கி தின்ன காசுக்கு அந்த வார்த்தை நேரில் வச்சு பேசு. நான் காங்கேயம் கிளம்பி வரேன்.
சரி போ.
இந்த வார்த்தை என்கிட்ட ஃபோனில் பேசாம நேரில் பேசு சரியா?
சரி வா, சரி வா.
ம் வாங்கி தின்னு கொஞ்சம் மனசாட்சியில் ஊரில் போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிறேன்.
ம் சரி வா.
நீ எல்லாம் வந்து இவ்வளோ ரோசை போட்டு பேசுகிற சொல்லுவா அப்போ. ம் கூட என்னோட 10 பேர்த்து சேர்த்திக்கோ ஏமாத்துறதுக்கு, சிக்கி இழுத்து சாத்திட்டு போயிடலாம்.
இங்க பாரு, நீ ஒன்றும் உன் வீட்டு காசு கொடுக்கலடா, மூடிட்டு வச்சிருன்னு தேவை மாதிரிலாம் பேசுனேன்னு வையே.
ம் ம் என்ன பண்ணுவேன்?
ஆ என்னடா நீ என்னடா பண்ணுவ?
உனக்கு அப்போ ரோசம் வருதா நான் கேட்குறேன்.
டேய் ரோஸ், ஏய் நான் கட்ட முடியாதுடா, என்ன பண்ணுவியோ பண்ணுடா போடா.
அப்போ உனக்கு ரோசம் வருதா நான் கேட்குறேன். ம் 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 அப்போ உனக்கு ரோசம் வருமா கேட்குறேன்.
ஆ கட்ட முடியாதுடா, என்ன பண்ணுவியோ பண்ணுடா.
ம் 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 இப்போ வரைக்கும் வா போனாலும் மரியாதை தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
டேய் என்ன பண்ணுவியோ பண்ணுடா, போடா போடா, என்ன பண்ணுவியோ பண்ணுடா.
நான் எதுக்கு வாடா போகணும்னு பேசுகிறேன்?
நீ என்ன வா போன்னு மரியாதை நீ எதுக்குடா பேசுற? நீ?
ஆ.
நீ.